அதீதமாக வைக்கக்கூடாது. மூணாவது அபியாசம். அபியாசம்னால் புனஃ புனஹ, மறுபடியும் மறுபடியும் உன்னை செய்தும் சக்தியை வளர்த்துக்கணும். நமக்கு அது முடியவே முடியாது. ஒரு தரம் உன்னை படிச்சிட்டோம்னா சட்டுன்னு தூக்கி போட்டுருவோம். அது ஏதோ வார சஞ்சிகைகளை தூக்கி போடுறது இருக்கட்டும், அதுக்குன்னு கீதையும் சஹஸ்ரநாமும் ஒரே தரம் படிச்சிட்டோம் போரும் அப்படின்னு தூக்கி வச்சிட முடியுமா? அது புனஃ புனகா அபியாசம், மறுபடியும் மறுபடியும் நெஞ்சிலே நிறுத்த வேண்டும். பகவானுடைய திருமேனியை நினைத்து நினைத்து அபியாசம் பண்ணி பண்ணித்தான் நிறுத்த வேண்டும். இப்போ ஒரு மந்திரம்னு எடுத்துங்கோ, நூத்தி எட்டு தரம், ஆயிரத்தி எட்டு தரம், லட்சத்தி எட்டு தரம்ங்கிறா. இந்த நாள்ல அந்த மாதிரி பண்றதுக்கு ஆளே இல்லை. அந்த நாள்ல லட்சத்தெட்டு ஆவருத்திங்கிறது ரொம்ப சுலபமா பண்ணிடுவார்கள். என்ன அபியாசத்துல நமக்கு என்ன இருந்தது? இப்ப பள்ளிக்கூடத்துல என்ன எழுதி போட்டாள்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த திரும்ப திரும்ப எழுதுற தண்டனை ஒன்று கொடுப்பாளோ இல்லையோ, அதெல்லாம் கொடுக்கவே கூடாதுன்னுட்டா. நிற்க வைக்கக்கூடாது, முட்டி போட சொல்லக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஒண்ணுமே கூடாது. தானா பகவத் சங்கல்பத்தால படிச்சா படிச்சுக்கட்டும். இந்த நிலைமையில கொண்டு போய் விட்டுட்டோம் இல்லையோ. ஆனாலே அபியாசம்ங்கிறது திரும்ப திரும்ப ஒரு வாய்ப்பாடுல இருந்து அந்த நாள்ல திரும்ப திரும்ப எழுத சொல்லுவார்கள். எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார், சம்ஸ்கிருதம் கற்றுக் கொடுத்தார். அவர் சொல்லுவார், சம்ஸ்கிருத பாஷைனாலே நன்னா உரு போடணும், மனப்பாடம் போட்டு திரும்ப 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 சொன்னா தான் வரும். ஏன்னா அந்த பாஷையிலே வேற்றுமை உருபுகள் அதிகம், ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் அதிகம், லிங்கத்தை பொறுத்து வச்சனத்தை பொறுத்து காலத்தை பொறுத்து பிரயோகம் வேறே, எல்லாமே குழம்பும். பேனாவை எடுத்து ரெண்டு வரி சம்ஸ்கிருதத்தில் எழுதணும்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே சப்தமே ஓடாது, நிறுத்திடுவோம். அதுக்காக ஒரு வேடிக்கையா சொல்லுவார், உரு போட்டான் உருப்பட்டான், உரு போடான் உருப்படான் அப்படின்னு விடுவார். ஆனால் நாம நன்னா உரு போட்டு வச்சிருந்தா தான் எதுவுமே நிற்கும். அபியாசம். இதை வெறும வாய்ப்பாட உரு போடுறதல்ல, பகவானுடைய திருமேனிய உள்ளுக்குள்ள உரு போடணும் இல்லையோ. இதைத்தான் உபனிஷத்தே தியானம் தியானம்ங்கிறது. தியானத்துல இன்னைக்கு உட்கார முடியாத தவிக்கிறோமே, பத்து நிமிஷம் உட்கார்றதுக்குள்ள ஏதேதோ சிந்தனை போறதே தவிர அபியாசம் இருந்தால்தான் விடாம ஒன்னை பத்தி நினைக்க முடியும். ஏகாகிர சித்ததா, கண்ணன் கீதையிலே விவசாயாத்மிகா புத்தி ஏகேக குருநந்தன பகுசாக்காக அனந்தாச்ச புத்தயா அவ்வவசாயினாம். நமக்கு இருக்கிற லட்சியம் எடுத்துனுட்டோம்னா புத்தி அதை நோக்கியே இருக்கணும்னால் அபியாசம் ரொம்ப தூரம் பிரயோஜனப்படும். இது நீங்க எங்க பிரயோகப்படுத்தலாம்னா, நாம ஒரு வியாபாரமா இருக்கட்டும், பரீட்சையா இருக்கட்டும், பரீட்சைக்கு பிள்ளை உட்காரும், ஒரு நாளைக்கு ஆறு மணி நாடி நன்னா படிச்சியானா தமிழகத்திலேயே முதல், எல்லா வாத்தியாரும் சொல்லிடுவா இதை. என் பிள்ளையும் படிக்க ஆரம்பிக்கிறச்சே ஆறு மணி நேரம் ஒருத்து படிக்கிறதுக்கு அவனால முடியல, அல்லது அவளால முடியல. அப்பதான் மனசு எங்கெங்கேயோ போகும். உண்மையிலே நாம சொல்லுவோம், தூர்தர்சனத்தை பார்க்காதே படி, நீ எதேதோ கணிப்பொறியை வச்சுன்னு விளையாடிட்டே இருக்கே அதெல்லாம் செய்யாதே படி, இது எல்லாமே நான் தடங்கல்னு கூட சொல்ல மாட்டேன். ஒரு மணி நேரம் பார்க்க போறோம்னால் அந்த ஒரு மணி நேரம் பார்த்துட்டு மிச்சம் ஆறு மணி நேரம் படிக்கணும் இல்லையோ.
எங்க தெரியுமா தடங்கள் இருக்கும்? எப்படி பொழுது போச்சுன்னே தெரியாம குறுக்க ஒரு ரெண்டு மணி நேரம் போயிடும். கணக்கு தெரியாத பொழுதுதான் வாழ்க்கைக்கே ரொம்ப ஆபத்து. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உங்களுக்கு கணக்கு தெரியுமான்னு கேட்டால் ஒரு இருபது மணி நேரத்துக்கு கணக்கு சொல்ல தெரியுமே தவிர மிச்ச நாலு மணி நேரம் என்ன பண்ணோம்னு நமக்கே சொல்ல தெரியாது. இங்க நின்று இருப்போம், அங்க நின்று இருப்போம், வேடிக்கை பார்த்துருப்போம், என்னவோ பண்ணியிருப்போம், கதை பேசியிருப்போம், வம்பு பேசியிருப்போம். இந்த நாலு மணி நேரத்தை வாழ்க்கையில எழுபத்தஞ்சு வருஷத்தால பெருக்கி பாருங்க, இன்னொரு ஜன்மாவே கிடைக்கும். ஒரு பிறவி எத்தனை எடுத்திருக்குமோ அந்த அளவு கிடைக்கும். எத்தனை கீதை, எத்தனை மகாபாரதம், எத்தனை ராமாயணம் வேணா படிச்சிருக்கலாம். ஆனா படிக்க பொழுது இல்லையே பொழுது இல்லையேன்னு சொல்லுண்டே நாலு மணி நேரம் கழிச்சிருப்போம். அதை கழிக்காமல் இருக்கிற பொழுதை உபயோகப்படுத்த தெரிஞ்சுக்கிறானோ இல்லையோ, அவன் அபியாசத்திலே தேர்ந்தவன் ஆகிறான். மறுபடியும் மறுபடியும் நினைத்து தெரிந்து கொண்ட அர்த்தத்தை ஸ்திரப்படுத்தி கொள்ளுகிறான். மூணாவது அபியாசம் வேணும். பக்தினாலே அபியாசம் வேணும். ஏன்னு யோசிச்சு பாருங்க, நித்தியம் அதே தரையத்தான் பெருக்கியாகணும், அங்கேயே தான் முழுகணும், அங்கேயே தான் கோலம் போடணும், அதே போல புஷ்பம் கட்டணும், அதே திருப்பல்லா திருப்பல்லாண்டு திருப்பள்ளி எழுச்சி சொல்லி ஆகணும், அதே கண்ணனுடைய விக்கிரகத்தை தான் சேவிச்சுட்டு இருக்கணும். இவருக்கே வா எத்தனை நாள்னு தோண ஆரம்பிக்கிறது இல்லையோ, அபியாசம் வேணும். அபியாசம் இருந்தால் திரும்ப திரும்ப செய்கிறோமேங்கிற ஒரு வெறுப்பு நமக்கு ஏற்படாது. அடுத்தது கிரியா. கிரியாங்கிறது பஞ்சமகா யஜ்ஞம். இது ஒத்தொத்தனுக்குமே அவனவனுடைய வர்ணத்துக்கு தகுந்தா போலே தேவை. தேவ பூஜை, தேவ யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், அதிதி பூத யஜ்ஞம், அதிதிக்கு செய்ய வேண்டிய யஜ்ஞம். ஆக பிரம்ம யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம். இந்த அஞ்சத்தான் பஞ்சமகா யஜ்ஞம்னு சொல்லுவார்கள். இது ஒத்தொத்தருக்கும் தேவை. யஜ்ஞம்னு உடனே பயந்து போய் என்னமோ யார் யாரையோ கூப்பிட்டு பண்ணணும்லாம் நினைச்சுடாதீங்க. இது நாம நிச்சலுமே பண்ண வேண்டிய யஜ்ஞம். எப்படி பண்ணணுங்கிறத சாஸ்திரம் சொல்றது பாருங்க. பஞ்சசூனை அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு அஞ்சு பாப்பம் நித்தப்படி நிகழறது. இந்த பாபத்தை யாருமே தவிர்க்க முடியாது. அம்மி உரல் எங்க இருக்கோ, உரல் உறக்க இருக்கிற இடத்துல இந்த பாவம் வரும். அம்மிக்கல் இருக்கிற இடத்துல பாவம் வரும். ஜல பாத்திரம், தண்ணீர் பாத்திரம் எங்க வச்சுருக்கோமோ அங்க வரும். விளக்குமாறு எங்க இருக்கோ அங்க வரும். அடுப்பு எங்க இருக்கோ அங்க வரும். இந்த அஞ்சு இல்லாத ஏதான வீடு உண்டா? இந்த அஞ்சும் இருக்கிற இடத்துல பிராணி வதை நடக்கிறது இல்லையோ. நம்ம உரல் உலக்கையில போட்டு இடிக்கச்சே எத்தனையோ கிருமிக்கு உயிர் போடும். அக்னியை கார்த்தால் அடுப்பு மூட்டுறச்சே எத்தனையோ பிராணிக்கு உயிர் போடும். தண்ணீர் பாத்திரத்துல எத்தனையோ பிராணிக்கு உயிர் போடும். பெருக்கி வேகமா தள்ளுறச்சே எத்தனையோ பிராணிக்கு உயிர் போடும். அதனால ஒரு ஒரு நாளும் பல உயிர்கொலைகளுக்கு நாம் ஒத்தொத்தரும் காரணமா இருக்கோம். இதைத்தான் பஞ்சசூனைகள்னு வேதம் சொல்றது. இந்த அஞ்சு கொலையிலேருந்து நாம தப்பிச்சாகணும். இதை பண்ணாத வாழணும்னா அப்ப சமையலே பண்ணாத இருக்கணும், பெருக்காமலே இருக்கணும். அதை நம்மால செய்ய முடியாது. ஆனாலே எங்க அம்மி இருக்கோ, உரல் இருக்கோ, விளக்குமாறு இருக்கோ, ஜலபாத்திரம் இருக்கோ, அடுப்பு இருக்கிறதோ, இந்த அஞ்சு இடத்துலையும் இந்த அஞ்சு பாபங்கள் நிச்சயம். உடனே ஒருத்தர் பின்னாடியிலே எழுந்து சொன்னார், இந்த அஞ்சு நான் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு அம்மி எந்த வீட்டுல இருக்கு?
உரல் எந்த வீட்டுல இருக்கு? அடுப்பை பார்த்தே பல வருஷம் ஆயிடுத்து. இதெல்லாம் இல்லவே இல்லையேன்னா அந்த ரூபத்துல இல்லை, ஏதோ ரூபத்துல இருக்கும் இல்லையோ. அம்மி இல்லை உரல் இல்லைன்னா அது வேற ஒண்ணும், தானே சுத்துறது. அன்னைக்கு நாம சுத்திருந்தோம், இன்னைக்கு அதுவே சுத்துறதுன்னு வச்சுங்க. ஆக மொத்தத்துல அடுப்பு அது இல்லைன்னாலும் ஏதோ ஒரு அடுப்பு இருக்கா இல்லையா? மொத்தத்தில் ஏதோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பு கரோகரா.